T N P S C முந்தைய ஆண்டின் வினா, பாரதியார் யாரை தன் ஞானக்குருவாக ஏற்றுக்கொண்டார்? திலகர், நிவேதிதா, காந்தி, ராஜகோபாலாச்சாரி. பாரதியார் யாரை தன் ஞானக்குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா காந்தி என்று கூட சொல்லலாம், திலகர் என்று சொல்லக்கூடியவராக நினைக்கலாம். ஆனால் அவர் ஞானக்குருவாக ஏற்றுக்கொண்டவர் நிவேதிதா தேவியை மட்டும்தான். யார் அந்த நிவேதிதா தேவி? இயற்பெயர் வந்து மார்கரெட் எலிசபெத் நோபல் அப்படிங்கிறது ஒரு புகழ்பெற்ற சமூக சேவகி. அவர் வந்து சுவாமி விவேகானந்தருடைய முதன்மை சீடர். அவர் சுவாமி விவேகானந்தருடைய கருத்துகளால், வாழ்க்கை முறையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆர்வப்படுத்தப்பட்டு அவரையே கதியாகவே கொண்டு தான் வாழ்நாள் முழுவதும் கழித்தவர். அப்படிப்பட்ட நிவேதிதா தேவியை தான் பாரதியார் தன் ஞானக்குருவாக ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் சங்க காலத்தில் அம்பணம் என்ற சொல் எதை குறிக்கும் என்று கேட்டிருக்கிறது. எண்ணெயை அளக்கும் அளவா, நெல் அ அளக்கும் அளவா, கிராம நிர்வாகியாக பண்படக்கூடிய கிராம நிர்வாகியா, படையினுடைய நிலையா? அம்பணம் என்ற சொல் சங்க காலத்தில் எதை குறிக்கும்னா நெல்லை அளக்கக்கூடிய அந்த அளவுக்கு தான் அம்பணம் அப்படின்னு பேர். ஓர் அம்பணம் என்பது ஈர் அம்பணம் என்பது தான் பிற்காலத்தில் அம்பணம் என்ற வார்த்தை தான் ஆ என்ற அந்த எழுத்து மருவி குறுகி பணம் என்ற வார்த்தையாகவே மாறிவிடுகிறது. என்றால் அந்த காலத்தில் செல்வம் என்பது நெல்லு தான். எனவே அம்பணம் என்ற சொல்லுதான் நெல்லை அளக்கக்கூடிய அளவு என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.